ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேந்திர மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகாசேவ ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நம. ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நம. நீளாதுங்கஸ்தனகிரி நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்திய கிருஷ்ண பாரார்த்தியாம் ஸ்வம் ஸ்ருதி சதசில சித்தமத்யாவயந்தி சோச்சிஷ்டாயாம் சரஜினிகளிதம் யாபலாத் கிருத்யவங்கே கோதா தஸ்மை நம இதமிதம் பூயையே வாஸ்து பூயக அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இந்த இன்னைக்கு இருபத்தி மூணு மாரி மலை முழிஞ்சல் பாசுரம். இந்த பாசுரத்துல முதல் பாசுரம் அங்கன்மா ஞாலம். அதுல என்ன சொல்றா, நாங்க எல்லாரும் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா. இப்போ கிருஷ்ணா நீ இப்போ எழுந்து வா அப்படிங்கிறா. ஏன்னா உன்னுடைய நடை அழகை நாங்க பார்க்கணும் அப்படின்னு கேக்குறா. முதல் பாசுரத்துல என்ன சொன்னா, யசோதை இளம் சிங்கம் அப்படின்னா, அதுக்குள்ள இங்க சீரிய சிங்கமா நீ வரணும் அப்படின்னு கேக்குறா. சிம்ஹவன குப்தி நியாயம் அப்படின்னு ஒரு நியாயம், அத அத மாதிரி இருக்கு இது. இது எப்படி இருக்குன்னா, ராமாயணத்துல ராமர் கேட்டாராம், விபீஷணா உனக்கு என்ன வேணும் கேளு தரேன் அப்படிங்கிறார். அதுக்கு விபீஷணன், நீ கிடந்த இருப்ப இங்க பார்த்துட்டேன், நீ நடக்கிற நடைய பார்க்கணும், உன்னுடைய நடை அழகை பார்க்கணும் நானு அப்படின்னு கேட்கிறா விபீஷணன். அதுக்கு ரங்கன் சொல்றான், நீ கீழே வீட்டுக்கு வா, அங்க சொல்றேன், இது மேல வீடு ஸ்ரீரங்கம், நீ கீழ் வீட்டுக்கு வா சொல்றேன் அப்படின்னு சொல்றான். அந்த மாதிரி அன்னைக்கு விபீஷணனுக்கு நடையழகை எப்படி காமிச்சானோ, இன்னைக்கும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நடையழக விபீஷணனுக்கோசரம் ராமர் காமிச்சுட்டு இருக்கார். எப்பேற்பட்ட ஒரு பக்தனுக்கு இன்னைக்கு வரைக்கும் தான் பண்ணி காமிச்சுட்டு இருக்கான் அப்படின்னா எப்படி ஒரு பக்த சகாயனா இருக்கான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாசுரத்துல நீ உம் மா மாறி மலை முழிஞ்சில் எப்படி ஒரு குகைக்குள்ளிருந்து வரணும், ஒரு சிங்கம் வருமோ அத மாதிரி நீ பிடரி மயிர சிலுத்துக்கண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அப்படி நீ பிடரி மயிர சிலுத்துண்டு வரபோது நீ கம்பீரமா கர்ஜனையோட உனக்கே உள்ள ஒரு மிடுக்கோட வரணும் அப்படின்னு வேற கேட்கிறா.
இந்த மாதிரி கிருஷ்ண சிம்ஹம் வரணும் அப்படின்னு அவ கேட்கிறா. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் நம்பெருமாள் புறப்பாடு கண்டு அருள்ற பொழுதோ அந்த கர்ப்ப கிரகத்திலேருந்து வெளியில வர பொழுது சிம்மம் மாதிரி வருவார். எப்படி நம்ம தன்னுடைய குழந்தைகளை பார்க்கணும் அப்படின்னுட்டு சிம் அவ்வளவு ஒரு ஆவேசத்தோட ஆசையோட பிடரி மயிரை சிலுத்துக்குண்டு வரா மாதிரி கம்பீரமா வருவான் நம்பெருமாள். அந்த மாதிரி இங்க வர சொல்றா கிருஷ்ணனை. வசுதேவர் தேவகி கி கண்ணன் பிறந்தான். அப்படி பிறந்த கண்ணன் மூன்று மூணு மூணு தடவை நான் அவரிக்கிறேன், நான் அவதாரம் பண்றேன், நீ கவலைப்படாதே அப்படின்னு அவளுக்கு சொல்லிட்டு ஒரு கோஷத்தை போட்டுண்டு அந்த இதை விட்டுட்டு வர மதுரையை விட்டுட்டு கோகுலத்துக்கு புறப்பட்டு போறான். ஹே கண்ணா, இப்படி நீ கோகுலத்தை அடைஞ்சிட்டு நீ நந்தவன நந்தபவனத்துல இருக்கிற நப்பின்னையோட இருந்துன்னு இருக்கே, அங்கேருந்து நீ வெளியில வா, சிம்மாசனத்துல ஏறி உக்காந்து நாங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நீ கேட்டுக்கோ, எங்களுடைய விருப்பத்தை பூர்த்தி பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கிறா. யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் புரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. அப்படி இருக்கிற போதும் இந்த மாதிரி கண்ணனை சிம்மமா வரணும் அப்படின்னு கேட்கறது எப்படி இருக்குன்னா, அகோபிலத்துல எழுந்தருளி இருக்கானே நரசிம்மன், அந்த நரசிம்மனை தான் இவா சொல்றா ஆண்டாள். இப்போ எப்படி அகோபில மலைக்குள்ள மன்னி கிடந்துன்னு இருந்தான். அதுக்கப்புறம் அந்த மாலோலன் என்ன பண்ணினா, ஸ்ரீமத் ஆதிவன் சடகோபனை வட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி அந்த ஆதிவண் சடகோபன் மூலமா ஒவ்வொரு இடத்துக்கும் சீரிய ஸ்ரீமானான அந்த சிங்கம் இந்த கலியுக ஜனங்கள்லாம் இப்படி அறிவில்லாம இருக்காளே, இவாள்லாம் இப்படி ஐயோ நற்கதி அடையணுமைவா அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த குகையிலிருந்து, அகோபிலம்ங்கிற குகையிலிருந்து ஒவ்வொரு ஊருக்கா சஞ்சாரம் வந்து கிராமம் கிராமமா நகரம் நகரமா போய் மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணிட்டு இருக்கான். அப்படி நல்லது பண்ணி ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய வசமாக்கின்னு இருக்கான். எப்படி சரணாகதி பண்ண சொல்லி தன் வசத்துக்கு எல்லாரையும் கூட்டின்னு வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற விருத்தாந்தம் இங்க நினைவுக்கு வருது. அது மட்டும் இல்லை, ஒரு முறை தேவனார் வளாகம் அழகியசிங்கர் வடக்கு பக்கம் யாத்திரை போன பொழுதோ அங்க கொள்ளைக்காரா கொள்ளை கூட்டத்துக்காரா சிங்க அழகியசிங்கர்கிட்ட நிறைய நகைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு கொள்ளையடிக்க வரா. அப்படி வரபொழுது அங்க இருக்கிற கைங்கரியவரர்கள் போய் அத அழகிசிங்கர்கிட்ட இந்த மாதிரி கொள்ளையடிக்க வந்திருக்கான்னு சொல்லவும், அப்படிதானே சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரிஜாரகா கிட்ட சக்கரை பொங்கல் பண்ண சொல்லி சொல்லிட்டாராம். சொல்லிட்டு அவகிட்ட சொல்லு, இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போகட்டும் வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொல்லிட்டு பெருமாள் ஆராதனமெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சக்கரை பொங்கலை அம்சே பண்ணி கற்பூரஹாரத்தை காட்டுற பொழுது அங்க இருந்த கொள்ளையர்கள் பூரா அப்படியே பயந்துகிண்டு ஓடுறாளாம். என்னன்னா அத்தனை பேருக்கும் முன்னாடி அத்தனை சிங்கங்களும் வந்து அவரை அவளெல்லாம் அந்த கொள்ளை கூட்டக்காராலெல்லாம் விரட்டி அடிச்சுதான். அந்த மாதிரி நம் சிம்மம் அப்படின்னா நல்லதுக்கும் நல்லது பண்ணும், கெட்டதுவாளுக்கு கெட்டது பண்ணும். அந்த மாதிரி அம் திரும்பி அழகியசிங்கர் பார்க்குற பொழுது எல்லாம் கொள்ளை கூட்டத்துக்கார அத்தனை பேரும் ஓடி போயிட்டாளாம். அந்த மாதிரி சிம்மம் கர்ஜனை பண்ணிக்கண்டு நமக்கு அனுகிரகம் பண்ணும். அந்த சிங்கத்தை இங்க நினைவு போடுறா ஆண்டாள் நமக்கு. அதுவும் இல்லாம இது இருபத்தி மூணாவது பாசுரம். ரெண்டு பிளஸ் மூணு அஞ்சு, அஞ்சுங்கிற எண்ணிக்கையில வருது. இந்த அஞ்சு அப்படிங்கிறது நட்சத்திரத்து வருஷப்படி பார்த்தாலும் மிருகசீர்ஷ நட்சத்திரம் அஞ்சாவதா வருது. அந்த மிருகத்தினுடைய தலையை பெற்றவன் நரசிம்மன். அவனுடைய விஷயமா தான் இந்த பாசுரம் இருக்கு. இந்த மாதமே மிருகசீர்ஷ மாசம். அதனால இந்த எம்பெருமானும் மிருகம் கலந்த உருவத்துல இருக்கான். எப்படி சிரசுல சிங்கமும் நர உடலும் தரித்து இருக்கான். இப்படி இந்த எம்பெருமான் மிருகோரண பீம குஷக கிரிஸ்தக அப்படிங்கிறது வேதம். அந்த வேதம் அனைத்திற்கும் வித்தான இந்த திருப்பாவையில இருபத்தி மூணாவது பாசுரமா இது அமைஞ்சிருக்கு. இந்த நரம் கலந்த சிங்கம் என்ன சொல், உபனிஷத்துல கூட சம்பர்க்க வித்யை அப்படிங்கிறது உண்டு. எப்படின்னு கேட்டாக்க இந்த பாசுரத்துல ஆண்டாள் அருள் செய்யறா, ரைக்வர் அப்படிங்கிற ஜானஸ்ருதி ஒரு க்ஷத்ரியனுக்கு இந்த வித்தையை கத்துக் கொடுக்கிறாராம். இதுக்கு பேர் சம்வர்க்கம். சம்வர்க்கம் அப்படின்னா தன்னை தன் கூட சேர்த்துக்கிறது அப்படின்னு பேரு. எப்படி நிருசிம்மன் மாலோலனா வந்து ஒவ்வொருத்தரையும் தன் பக்கம் சேர்த்துக்கிறானோ அந்த மாதிரி நம் சம்பர்க்க வித்தை அப்படிங்கிறது தன் கூட நம் சேர்த்துக்கிறதுன்னு அர்த்தம். இங்க அக்னி சூரியன் ஜலம், அக்னி சூரியன் சந்திரன் ஜலம் இது எல்லாமே வாயு கிட்ட லயிக்கிறது. ஆக அந்த வாயு சம்வர்க்கமகம் அப்படிங்கிறது. இந்த வாயு வாக்கு, கண், காது, மனசு அது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துக்கிறது. இப்படி இது பிராண சம்பர்க்கமாக வாயு பிராணன் இது இதையெல்லாம் அது அதுவும் கூட சேர்றதுனால இதுவும் சம்பர்க்கம். வாயு சரீர பரமாத்மா பிரா பிரண சரீர பரமாத்மான்னு ரெண்டு பொருள்.
இந்த பரமாத்மா நரசிம்ம மூர்த்தி, அவனை பத்திய வித்தை இந்த சம்பர்க்க வித்தை. ஏன்னா மாலோலன் ஒவ்வொரு இடத்துக்கா போய் நம்மள எல்லாரையும் தன் பக்கம் சேர்த்துக்கிறதுனால சம்மர்க்கமா ஆக்கிக்கிறான் அப்படிங்கிறத சொல்றது. இன்னொன்னு தர்மம் அதர்மம் பாபம் புண்ணியம் இது நாலுமே வேதம். இந்த இந்த வேதம் நாளும் மழையா பொழியறதா நமக்கு. இல்ல பரத்வாஜர் வந்து வேதங்களையே மலையோட ரூபமா பார்த்தவராம். அதனால அந்த வேதங்கள்ல ரகசியமானது உபனிஷத்து, அதுதான் குகை. அதுல மன்னி கிடக்கிறவன் நம்ம நரசிம்ம மூர்த்தி. அவங்கிட்ட அறிவு பெற்ற பிரம்மச்சாரி போல நம்ம நம்ம எல்லாரும் இருந்துட்டு இருக்கோம். அறிவன் அறிவின் மூலமா அவனிடத்துல நம்ம புத்தியானது விகசிக்கிறது. அந்த தான் இந்த எம்பெருமான் கிட்ட நம்ம போகும்பொழுதோ நம்ம மனம் எல்லாம் அவன்கிட்ட லயிக்கிறதுனால நம்ம மனசு குறுகி இருந்த மனசு விரிவடைகிறது அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்படி எம்பெருமான் தன்னுடைய பிடரி மயிர்களை அப்படி சிலுத்து கொண்டு வரப்பொழுதோ பக்தர்கள் கிட்ட யாரு இடைஞ்சல் கொடுக்கிறாளோ அவ எல்லாரும் விலகி போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால நம்ம எல்லாரும் எம்பெருமான் கிட்ட ஈடுபட்டுண்டு எம்பெருமான் செய்யக்கூடாது, எம்மனுக்கு பிடி எம்பெருமானுக்கு பிடிக்காத காரியத்தை செய்யக்கூடாது, சத்விஷய காரியத்துல ஈடுபட்டுண்டு எம்பெருமான உகப் உகப்பிச்சுண்டு இருக்கணும். அப்படி நம்ம இருந்தோமே ஆனால் எம்பெருமான் சூழ் விசும்பணி முகில் தூரியம் முழங்கின அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம எல்லாருக்கும் எல்லாரையும் இந்த சரீரத்திலிருந்து பிரம்மநாடி வழியா அர்ச்சராதி மார்க்கத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போவான் அப்படிங்கிறார். அந்த அர்ச்சராதி மார்க்கத்துக்கு நம்ம போகிற பொழுது அந்தந்த ஸ்தானத்திலையும் நமக்கு பூர்ண கும்பம் கொடுத்து நம்மளை கெட்டி மேளம் பூர்ண கும்பத்தோட நம்மளை ஒவ்வொரு ஆதிவாகிகளும் அவாவாளோட இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவா எல்லா வரைக்கும் நம்மளை கொண்டு போய் விட்டு நம்மளை இப்படியே பெருமாள் கூட கொண்டு போய் சிம்மாசனத்துல எம்பெருமான் உட்கார்ந்துருக்கானே அழகா அந்த மாதிரி நம்மளை அர்ச்சராதி மார்க்கத்துக்கு கூட்டிட்டு போவான். அப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பூர்ணகும்பம் கொடுத்து மரியாதையை கொடுத்து நம்மளை கூட்டிட்டு போய் நம்ம அந்த எம்பெருமானோட சீரிய சிங்காசனத்துல உட்கார்ந்துருக்கானே ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேத அந்த இடத்துல நம்ம போகும்போது பெரும் பெருமாளை சுத்தி அப்படியே அழகெல்லாம் சேவிச்சுட்டே வந்து நம்மளுடைய ஒரு காலை தூக்கி அந்த நாக பரியங்கத்துல வைப்போமா. வச்ச உடனே எம்பெருமான் இன்னொரு கையை கொடுத்து நம்மளை தூக்கி தன் மடியில உட்காத்தி வச்சுக்கிண்டு கோசி அப்படின்னு கேட்பானா. அப்போ நம்ம பேரு ஊர் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது, அடியேன் அப்படின்னு சொல்லணுமா. அதுக்கோசரம் தான் இங்க இருக்கிற பொழுதே நம்ம அடியேன் அடியேன் அப்படிங்கிற வார்த்தைய சொல்லிண்டு இருக்கணும். அப்பதான் அங்க போனாலும் அந்த ஞாபகம் டக்குன்னு வரும் அப்படின்னு சொல்லுவா. இந்த பாசுரத்துல சரணாகதிக்கு உண்டான கோதிருப்த வரணம், சரணாகதிக்கு உண்டான ஒரு அங்கம் இங்க சொல்லப்படுறது. என்ன, எம் எங்க எல்லாரையும் காப்பாற்றுபவன் நீயே, எல்லாமே நீதான். நான் செய்ய வேண்டிய கர்ம கர்ம் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லா ஸ்தானத்திலையும் நீயே இருந்துட்டு எல்லாத்தையும் நடத்திக்கணும் அப்படின்னு விட்டு எம்பெருமான் கிட்ட நம்ம பிரார்த்திச்சுக்கணும். இந்த அது மட்டும் இல்லாம எம்பெருமான் நம்ம கூட அந்தர்யாமியா நம்ம மனசுக்குள்ள உட்கார்ந்துருக்கான். ஒரு தாமரை மொட்டு தாமரை பூவை கவிழ்த்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த தாமரை பூவை நம்ம மனசுக்குள்ள இரு இருக்கு ஒரு வெற்றிடமா, அந்த இடத்துக்குள்ள எம்பெருமான் உக்காந்துக்கிண்டு நம்ம எல்லாரையும் எப்படி ஒவ்வொரு ஆக்ஷனையும் பண்ண வைக்கிறான். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் நம்ம மனசுக்குள்ள உட்கார்ந்து இருக்கானே, நம்ம உடம்புல இருக்கே சீழும் ரத்தமும் இதெல்லாம் அவனுக்கு படியுமா என்ன? கட்டாயமா அவனுக்கு ஒட்டவே ஒட்டாது. அவன் செய்யற இந்த பரம உபகாரத்தை நம்ம என்னைக்கும் நினைச்சுட்டு இருக்கணும். மாறி மலை முழஞ்சில் மண்ணி கிடந்து உறங்கும், இது எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ள உக்காந்துக்கிண்டு அந்த எம்பெருமான் நமக்கு அந்த ஹிருதய குகையில உட்காந்துட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கான். மன்னி கிடந்து உறங்கும் இந்த குகையில ஆண் சிங்கம் எம்பெருமான், நம்ம எல்லாருமே பெண் சிங்கம், சீரிய சிங்கம். நாம நாம செய்யற கர்மாக்கள் எதுவுமே அவனுக்கு ஒட்டாது. அறிவுற்று தீவிழித்து நமக்கு நல்ல அறிவை கொடுத்து ஈஸ்வர ஞானத்தையும் கொடுத்து தீயில பஞ்ச போட்டா எப்படி பஸ்பமா போகுமோ அத மாதிரி நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அவன் போக்குறான். வேரி மயிர் சௌலபிய குணம், இந்த குணத்தினால நம்ம ஒரு நல்ல ஆச்சாரியன் கிட்ட போறோம். எப்பாடும் போய் பேர்ந்து உதறி ஆச்சாரியன் கிட்ட போய் சரணாகதியை அனுஷ்டிச்சு பிரபன்னனா இந்த தேக வசானத்துல இல்ல தேக வசானத்துல நாம் மோட்சத்துக்கு கேட்டபடி எம்பெருமான் நமக்கு கொடுக்கிறான். மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு நம்மை நம்ம சரீரத்திலிருந்து கிளப்பி இந்த மூர்தன்ய நாடியிலிருந்து கிளப்பி அர்ச்சராதி மார்க்கத்துக்கு அவன் கூட்டிட்டு நித்திய சூரியர்கள் முத்தர்களும் கைங்கரியம் பண்ற இடத்துல போய் நம்மளையும் கைங்கரியம் பண்ண வச்சு அனுகிரகம் பண்றான். நீ போதருமா போலே நீ பூவை பூவண்ணா, இப்படி எங்களை ஒவ்வொரு உலகமா தாண்டி பரமபதம் அழைச்சிட்டு போற நீ பூ போன்ற சுபாவமுடைய பெரிய பிராட்டிக்கும் நீ பூ போன்றவன் அப்படிங்கிறா. உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி, கோப்புடைய சீரிய சிங்காசனத்துல நீ உட்கார்ந்து கண்டு யுவாவா இருக்கியே, அப்படி நீ உட்கார்ந்து கண்டு எங்க எல்லாரும் நாங்க எல்லாரும் எதுக்கு வந்திருக்கோம், கைங்கரியம் உனக்கும் தாயாருக்கும் கைங்கரியம் பண்ணாதான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு எங்களுக்கு நீ கைங்கரியத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறா. நான்கு கால்களா நாலு வேதங்களும் பிராட்டிமார்களும் இருக்க அழகான சிம்மாசனத்துல நீ உட்கார்ந்துன்னு இருக்கியே, அந்த அழகே போரும் எங்களை ஆசுவாசப்படுத்தி கோசின்னு கேட்டு எங்களுக்கு நீ அருளணும் அப்படின்னு இந்த பாசுரத்துல பிரார்த்திக்கிறா. இதுதான் பகவானுக்கே உள்ள கருணை, பிரபன்னர்களுக்கு அவன் செய்யும் உபகாரம் இதுதான். இதே மாதிரி நம்மளும் இதை ஸ்மரண பண்ணிக்கண்டு நாமளும் எம்பெருமான்கிட்ட கைங்கரியம் பண்றத எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.